ஜனநாயகன் மாசா அல்லது பராசக்தி மாசா?
விஜய் இடத்துக்கு போறாரா போலங்கிறது விஜய் சேதுபதி, சிம்பு, தனுஷ், சூர்யா இப்படி இருக்கிறாங்க. அந்த ஸ்டார்லாம் தாண்டி ஒருத்தரோட படங்கள் மோதும் போது தான் நம்ம யார் எப்படி என்னங்கிறது தெரிய வரும்.
3 இயக்குனர்கள், குறிப்பா வந்து அட்லி, லோகேஷ் கனகராஜ், அது மாதிரி நெல்சன், இந்த 3 இயக்குனர்களுமே இந்த படத்துல நடிச்சிருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு தகவல் வந்திருக்கு. உண்மைதானா சார்?
இல்லை, அதில் வந்து கிட்டத்தட்ட பகவந்த் கேசரியுடைய ரீமேக் தான், அது ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. ஜனநாயகம் தள்ளி போனால் பராசக்தி.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு வெங்கடேஷ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இப்போ உங்களுடைய பார்வையில நீங்க தொடர்ச்சியாகவே சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடியது என்னன்னா, வரக்கூடிய பொங்கல்ல ரிலீஸ் ஆகக்கூடிய 2 படங்களுமே வெற்றி அடையணும், அதுக்கு பின்னாடி பல தொழிலாளர்கள் வந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்க. ஆனா என்னுடைய தனிப்பட்ட ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, ஜனநாயகன் மாசா அல்லது பராசக்தி மாசா? ஏன்னா இப்போ யூக்கலா வந்து சிவகார்த்திகேயன் வந்து விஜய் அளவுக்கு பேசப்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அந்த அளவுக்கு சிவகார்த்திகேயன் உயர்ந்திருக்கிறாரா? விஜய்க்கு கம்பேர் பண்ணி விஜய் அஜித்துங்கிறத இப்ப விஜய் சிவகார்த்திகேயன்கிற மாதிரி கொண்டு போறாங்கன்னா சிவகார்த்திகேயன் அந்த லெவலுக்கு போயிட்டாரா, அல்லது இந்த பராசக்திங்கிற ஒரு படத்துக்காக ஹைப் வந்து சிவகார்த்திகேயன் பின்னாடி இருக்குதா?
இல்லை, சிவகார்த்திகேயனுடைய உழைப்பு இருக்கு. இப்போ விஜய் இடத்துக்கு போறாரா போலங்கிறது ரெண்டாவது விஷயம். ஒவ்வொரு நடிகர்களையுமே ஒரு நடிகருடைய இடத்துக்கு போகணும்னு கண்டிப்பாக ஆசைப்படுவார். விஜய் அவர்களே ரஜினிகாந்த் இடத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்டவர் தான், விஜயகாந்த் இடத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்டவர் தான். ஸோ அதனால் அந்த இடத்துக்கு போகிறதுக்கான ஒரு ஆசைகள் வந்து எல்லாருக்குமே இயல்பு. ஒருத்தரோட படங்கள் மோதும் போது தான் நம்ம யார் எப்படி என்னங்கிறது தெரிய வரும்.
ம்.
விஜயோட மோதி இந்த படம் ஒருவேளை பராசக்தி மிகப்பெரிய தோல்வியை செஞ்சுன்னா என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் தோல்வி அடைகிற வாய்ப்புகள் நிறைய இல்லை. அதில் அருமையான ஒரு கதைக்களம் அது பராசக்தி.
ம்.
அதனால் சிவகார்த்திகேயன் எப்படி இருந்திருக்காருன்னா, தன் முன்னாடி இருந்த மற்ற ஸ்டார்ஸ் இருக்காங்க இல்லையா, விஜய் சேதுபதி, சிம்பு, தனுஷ், சூர்யா இப்படி இருக்கிறாங்க.
ம்.
அந்த ஸ்டார்லாம் தாண்டி போய் முன்னாடி நிற்கிறார். நம்ம அப்படி வேணால் எடுத்துக்கலாம்.
ம்.
ரஜினி, கமல், விஜய், அஜித் அப்படிங்கிற அந்த 4 பேரோட அஞ்சாவதாக இவர் போய் நெருங்கியிருக்கார். மித்த நடிகர்கள் பின்னாடி இருக்காங்க. அப்படிதான் எடுத்துக்க முடியும் நம்ம இதை. அதனால் எந்த படம் மாஸ் அப்படின்னா கண்டிப்பாக 2 படமே மாஸாக இருக்கும். அது விஜயோட ஜனநாயகன் படம் வந்து கமர்ஷியல் ரீதியாக ஒரு பக்கா ஒரு மாஸாக மாறும்.
ம்.
அதுக்குள்ளே வந்து கமர்ஷியல் ஆக்டிவிட்டீஸ், ஃபைட்டு, சீன்ஸ், அரசியல் தெரிய வசனங்கள் எல்லாமே இருந்தாலும் நல்ல ஒரு லைன் இருக்குது அதில். இந்த பெண் எப்படி சமுதாயத்தில் தலை நிமிர்ந்து வாழணும், தனித்து வாழணும் நீ அப்படிங்கிற அந்த ஒரு ஹைப் இதில் கொடுத்துருக்காரு.
ம்.
இப்போ பெண் ரசிகர்கள் நிறைய பேர் விஜய்க்கான ஆதரவு இன்னும் இதில் பெருகும் கண்டிப்பாக. படம் வந்ததுக்கப்புறம் பாரு, அமிதாப் பச்சன் கேரக்டர்லாம் சூப்பர் மேட்டர். அது அப்பா பிள்ளையா பண்ணியிருக்காங்க 2 பேருமே.
ம்.
பட் இந்த பராசக்தி எடுத்துட்டிங்கன்னா 60-65 நடந்த விஷயங்கள் யாருக்குமே தெரியாது.
ம்.
இப்போது நமக்கே அது தெரியாது. நம்மளுடைய பெற்றோர்கள் சொல்லி, அண்ணன்மார்கள் அவர்கள்லாம் சொல்லி, அப்புறம் மூத்த பத்திரிகை அண்ணன்மார்கள்லாம் சொல்லி நிறைய விஷயங்கள் தெரிந்து கொண்ட விஷயங்கள் இருக்குது. அப்புறம் படித்த விஷயங்கள் நிறையா நம்ம இருக்குது. நான் கூட இப்போ லாஸ்ட்டு வீக் வந்து சிதம்பரம் போயிட்டு வந்தேன். ராஜேந்திரன் ஸ்டாச்சுலாம் பார்த்துட்டு வந்தேன். அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பேசிட்டு வந்தேன்.
ம்.
தனி மரியாதை ராஜேந்திரன் மேலே வச்சுருக்காங்க.
ம்.
ஸோ எங்களுடைய குரு அப்படிங்கிறாங்க. தமிழ் மொழிக்காக போராடின எங்கள் தியாகி, எங்கள் மாணவர், மாணவன் இன்னும் சொல்லல, மாணவர் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமா.
அப்போ அவர் மேலே எவ்வளோ மரியாதை இருக்குது உங்களுக்கு அப்படின்னு. அப்போ அவருடைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இப்போ இருக்கிற இந்த 2K kids, Gen Z கிட்ஸுங்களுக்கு நிறைய இருக்குது. ஒரு மாணவன் தமிழ் மொழிக்காக அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டு தமிழ் மொழியை காப்பாற்றுவதாக தன் உயிரை கொடுத்தவன், அது பெரிய விஷயம்.
ம்.
பட் அதை தான் இன்றைய இருக்கிற மாணவர்கள் பின்பற்றணும். பட் அதனால் அந்த விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு சில சில பார்க்க முடியாத காட்சி அமைப்புகள் நிறைய இருக்குது அதில்.
ம்.
அதெல்லாம் நீங்கள் படம் பார்த்து தான் தெரிஞ்சுக்க முடியும். நீங்களும் நானாக சொன்னோம்னா இந்த காலம் விட்டு போயிடுவாங்க, தெரியாது. நீங்கள் விஷுவலாக பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் தெரியும். அதனால் ஜனநாயகன் ஒரு மாஸ் கமர்ஷியல் படம், ஒரு மெகா ஹிட் அடிக்கும். பராசக்தி இது வந்து வேற ஒரு கண்டென்ட். இது எல்லா மக்களும் தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த படத்தில் நிறையா இருக்குது. இதுவும் ஒரு பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் அடிக்கும் தான் நான் நினைக்கிறேன். அவருடைய ரெக்கார்டு அவர் முறியடிப்பார். எஸ்கேவுடைய ரெக்கார்டு அமரன் படம் இருக்குது, அந்த ரெக்கார்டை வந்து கண்டிப்பாக பராசக்தி முறியடிக்கும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். அதனால் இது ஏன் ரெண்டு ஓடணும், ரசிகர்கள் கொண்டாடணும், ரெண்டு படமும் ஹிட் ஆகணும்னு கேட்டால் இங்கே நம்ம அரசியல் பார்க்க போகிறதில்ல, போட்டிகள் கிடையாது.
ம்.
எல்லா நடிகர்களோட படமும் ஓடணும். முக்கியமாக நான் என்ன கருதுது அப்படின்னா, இந்த படங்களை தயாரித்த தயாரிப்பாளர் இருக்கான் பார்த்தீங்களா, அவருடைய வழி எனக்கு தெரியும், அதை நான் உணர்றேன்.
ம்.
இப்போ யாரும் பாக்கெட்டில் 300 கோடி வச்சுட்டு வந்து படம் பண்ணலை.
இல்ல.
ஜனநாயகன் வந்து கிட்டத்தட்ட 400 கோடி ரூபா செலவில் எடுத்திருக்காங்க. பராசக்தி 150 கோடி ரூபாயில் எடுத்திருக்காங்க. பட் யாரும் பாக்கெட்லேருந்து எடுத்துகிட்டு வரல. ஒருத்தர் கடன் வாங்குவாங்க, 2 ரூபா வட்டிக்கு வாங்குவாங்க, 1 ரூபா வட்டிக்கு வாங்குவாங்க, அவசர வட்டிக்கு 10 ரூபா வட்டிக்கு வாங்குவாங்க. இன்றைக்கி எத்தனையோ தயாரிப்பாளர் சூசைட் பண்ணிக்கிட்டு தயாரிப்பாளர் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
ஸோ முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, அதனால் தயாரிப்பாளர்கள் வந்து போட்ட பணத்தை எடுக்கணும், ஏதோ சும்மா ஒரு 10 ரூபாய் லாபம் பார்க்கணும். அதை தான் நான் இங்கே பார்க்குறேன். அதனால் இந்த போட்டிகளில் இந்த அரசியல் நோக்கத்தோட பண்ணி ஒரு படத்தை அடித்து காலி பண்ணால் தயாரிப்பாளர்கள் வாங்கின விநியோகஸ்தர்கள், இப்போ ஜனநாயகன் படத்தை விற்றுட்டாங்க, பராசக்தி படம் வந்து கிட்டத்தட்ட அது வித்தாச்சு.
ம்.
இப்போ ஒரு படம் ஓடலை அப்படின்னா வாங்கின விநியோகஸ்தர் இருக்காங்களே, அவங்க எங்கே போவாங்க பணத்துக்கு?
ஆமா.
ஐயோ நான் 20 கோடி கொடுத்து வாங்கினேன், எனக்கு 3 கோடி தான் வச்சு 11 லாஸ், 11 கோடி தாங்க முடியுமா? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தான் பேசுகிறோம் நம்ம, தாங்க முடியாது. அதனால் எல்லா பேருமே ஒரு லைஃப் இதில் ஓடி இருக்கு. கிட்டத்தட்ட 200 கோடி உழைப்பு இருக்குது, இன்னும் உழைப்பு அதில் இருக்குது.
ம்.
So theatres, labours, theatres owner ஒருத்தர் வச்சிருக்கா அப்படின்னா எப்படி சம்பளம் தருவார் உங்களுக்கு?
ஆமா.
4 ஷோக்கு ஏசி ஓடணும், மெயின்டெனன்ஸ், சேலரி, இவ்வளோ விஷயங்கள், இபி பில் எவ்வளோ வரும் உங்களுக்கு, இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இது எடுக்கணும்னா ஒரு படத்தை போட்டு காசு எடுத்து தான் இதில் பண்ண முடியும். அவங்க எல்லாருடைய வந்து எதிர்காலமே இதில் இருக்குது.
ம்.
அதனால் எந்த படம் தோல்வி அடையக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன் சார்.
இப்போ இந்த ஜனநாயகன் படத்துல திரு விஜய் அவர்கள் வந்து மரியாதை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய, இல்ல அவர்கள் வந்து விஜய் மேல வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய 3 இயக்குனர்கள், குறிப்பா வந்து அட்லி, லோகேஷ் கனகராஜ், அது மாதிரி நெல்சன், இந்த 3 இயக்குனர்களுமே இந்த படத்துல நடிச்சிருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு தகவல் வந்திருக்கு. உண்மைதானா சார்?
உண்மைதான்.
ம்.
அதோட சேர்த்து புஸ்ஸி ஆனந்த் வர்றாரு, அருண்ராஜும் பண்ணியிருக்காரு.
ஓ, அந்த டீம்.
சும்மா ஜஸ்ட் இதில் வர்றாங்க. பட் இதில் 3 இயக்குனர்கள், விஜய் இல்லைன்னா அந்த இயக்குனர்கள் இல்லை, அட்ரஸ் கிடையாது.
ம்.
இதுதான் உண்மை, அவர்களே சொல்கிறது. ஒரு பத்திரிக்கை ஜேர்னலிஸ்டாக தான் உள்ளே வர்றாங்க.
ம்.
ஜஸ்ட் ஒரு முக்கியமான ஒரு கேள்வி கேட்குறாங்க, அதுக்கு விஜய் ஒரு பதில் சொல்கிறாரு. அந்த காட்சி அமைப்புக்கு ஒரு கேமியோவோ கெஸ்டோ இல்லை, எங்கள் அண்ணனுக்கு ஒரு நன்றி கடன் செலுத்தணும். ஏன்னா இது கடைசி படம்னு சொல்லியாட்டு.
ம்.
ஒருவேளை அவருடைய கனவு நிறைவேறுச்சுன்னு வச்சுங்களேன், வெற்றி கிடைச்சிருச்சுன்னா கண்டிப்பாக படத்துக்கு வரமாட்டார் இல்லையா?
ஆமா, ஆமா.
அப்போ அவருடைய இந்த வரலாற்று பக்கம் ஒன்று இருக்கும்.
ம்.
இறுதி படம், முதல் படம் எப்படி ஒரு மனிதனுக்கு மறக்க முடியாதோ, இறுதி படம் கடைசி படம் மறக்க முடியாது.
ஆமா, ஆமா. இறுதி படம்.
இப்போ அந்த கடைசி படத்தில் நாமும் இருக்கணும். விஜய் அண்ணா அவர்களோட நம்ம வளர்ந்தவர்கள். கூலியில் 50 கோடி ரூபா லோகேஷ் யார் காரணம் உங்களுக்கு?
ம்.
மாஸ்டர் லியோனுடைய மிகப்பெரிய வெற்றி தானே. ஸோ பாருங்க, நெல்சன் மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுத்து ஜெயிலரில் கொடுத்தனுடைய விளைவு தான் அந்த படம் பீஸ்ட் கொடுத்தனால தான்.
ஆமா.
பீஸ்ட் வசூல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு கலெக்ஷன் படம் தான் சரியாக போகிறதுல ரஜினி சாரே விசாரிச்சதுக்கு பிறகு சொன்ன தகவல் இது வேறு.
ம்.
அதான் ஜெயிலர் கொடுத்தார். அப்போ அட்லி விஜய் 3 படங்கள் கொடுக்கணும்னா அட்லி என்ன பண்ணியிருப்பார் தெரியாது. பட் இந்த அளவுக்கு ஒரு மாஸ் என்ட்ரி கொடுத்துருப்பாங்களா, ஷாருக் கானை வச்சு பண்ணியிருப்பார், 6 கோடி கொடுத்துருப்பான்னு தெரியாது.
ம்.
அந்த ஒரு நன்றி கடன் ஒன்று இருக்குது. எப்படி விஜய் சொன்னார், 33 கோடி நீங்கள் கொடுத்த இந்த நன்றி, அதை நீ செய்ததுக்கு நான் நன்றி கடன் செலுத்தி மீண்டும் 33 கோடி உங்களோட இருப்பேன்னு சொன்னது மாதிரி கடைசி படத்தில் நாமும் இருக்குன்னு ஆசைப்பட்டாங்க, அதில் பண்ணியிருக்காங்க.
இப்போ 9ஆம் தேதி ஜனநாயகன் வரல அப்படின்னால் பொங்கல், அதாவது புதன்கிழமை, அதாவது 14, 15 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? அந்த மாதிரி டேட் தள்ளி வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? அப்படி வந்தால் அது பராசக்தி படத்தை எவ்வளவு பாதிக்கும்? இல்லை அப்படின்னா பராசக்தி ப்ளஸ்ஸாவே அதுக்கு போய்கிட்டு இருக்குமா? ஏன்னா பராசக்தி 14 தான் சொல்லியிருந்தாங்க முதல்ல, அப்புறம் இப்போ 10ஆம் தேதின்னு சொல்லியிருக்காங்கன்னா அவங்களுமே கால்குலேட் பண்ணியிருப்பாங்க. பண்ண போய் தான் அவங்க டேட்டை வந்து அவங்க மாத்துறாங்க அப்படின்னா, இது பின்னாடி இப்ப ஜனநாயகன் வந்துச்சு அப்படின்னா அது யாருக்கு பாதிப்பு ஏற்படுத்தும்? முதல்ல வருமா அது?
பாதிப்பு யாருக்கும் ஏற்படுத்தாது. தள்ளி எப்போ வந்தாலும் கோல்டு கோல்டு தானேங்க.
ம்.
அதனால் கொஞ்சம் கோல்டை போய் பெட்டிக்குள்ள மறைச்சி வச்சோம்னா பித்தளையாக மாறிடும். அதனால் விஜய்ங்கிற ஒரு கோல்டு தான், அவருடைய படங்கள் கோல்டு தான்.
இல்ல இல்ல.
9ஆம் தேதி கண்டிப்பாக வந்துடும் நான் நினைக்கிறேன்.
ம்.
ஒரு வேளை வரலை, சென்சார் தரலை, கிடைக்கல, தள்ளி தான் போகணும் அப்படின்னு பட்சம் வந்ததுனால் அது எப்போ வந்தாலுமே ஒரு மாஸ் என்ட்ரி, மாஸ் கமர்ஷியல் தெரிக்கிற மாதிரி ஒரு படம் தான்.
ம்.
பட் 10ஆம் தேதி பராசக்தி வருது. பட் இவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட். தியேட்டர்ஸ் வந்து நிறைய, ஏன்னா இப்போ வந்து 1200 300 தியேட்டரில் ஒரு 1000 தியேட்டர்னா ஒரு 500 600 தியேட்டர் கிடைக்குது அப்படின்னா ஷேரிங்கில் போகுது.
ம்.
9ஆம் தேதி 1100 தியேட்டரில் ஜனநாயகன் வந்து ரிலீஸ் ஆகுது.
ஜனநாயகம்.
பராசக்தி டக்குன்னு 10ஆம் தேதி அன்னைக்கு ஒரு 600 500 மாறும்.
ம்.
அப்போ மிகப்பெரிய வெற்றினா திரும்பி ஒன் வே எக்ஸ்டென்ஷன் ஆச்சுன்னா இது ஈக்குவல் பண்ணிக்கலாம், பெரிய விஷயம் கிடையாது.
ஆமா.
பட் ஜனநாயகன் தள்ளி போனால் பராசக்திக்கு ஜாக்பாட்.
ம்.
கிட்டத்தட்ட 1000 தியேட்டரில் கூட பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கும். ஒரு 3 நாளில் மிகப்பெரிய ஒரு கலெக்ஷன் ஆள்றதுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்கும். பட் இந்த போட்டியில் இருந்தால் சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா தனி ஒரு மனிதனாக ஓடும்போது அது வந்து எப்படின்றது தெரியாது. ஆனால் வசூல் ரீதியாக மிகப்பெரிய அளவில் பராசக்தி அள்ளுங்கிறது மட்டும் மறுக்க முடியாத உண்மை. பட் ஜனநாயகன் வரணும், வரவில்லை என்றால் நீங்கள் சொன்னது மாதிரி எப்போ வருன்றது தெரியல. ஒருவேளை அது நிறைய ப்ராப்ளங்கள் உருவாக்கிட்டே இருந்ததுனால் நான் சொன்னது மாதிரி தான் விஜயுடைய அந்த கிரேஸ் ஏறிக்கிட்டே போகும்.
ம்.
இது தள்ள தள்ள அவருடைய வேல்யூ ஏறிக்கிட்டே போகும்.
ம்.
அது எல்லா அரசியல் கட்சி நிபுணர்களுக்கும் ஜாமான்களுக்குமே தெரியும். அது ஒரு பெரிய சிக்கல் இருக்குது அதில். அதனால் எப்போ வந்தாலுமே ஜனநாயகன் வந்து மிகப்பெரிய வெற்றியை பெறும். பார்க்கலாம், 9ஆம் தேதி வருதாங்கிறத இன்னைக்கு நாளைக்குள்ளே நமக்கு தெரிஞ்சிடணும்.
இந்த பகவத் கேசரியுடைய ரீமேக் தான் சொல்றாங்க. ஆனா அந்த படத்தை அப்படியே எடுத்து வச்சிருக்காங்களா இல்ல வேற வேற கதைக்களம்லாம் உள்ள இருக்குமா சார்?
இல்லை, அதில் வந்து கிட்டத்தட்ட பகவத் கேசரியுடைய ரீமேக் தான், அது ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது.
ம்.
பட் இங்கே தமிழுடைய நேட்டிவிட்டிக்காக சில காட்சி அமைப்புகள் நிறைய மாற்றிருக்காங்க.
ம்.
இந்த அரசியல் சம்மந்தப்பட்டது எல்லாம் வந்து நிறைய விஜய்க்காக, ஏன்னா இப்போ டிவிக்கேன்னு ஆரம்பித்ததுக்கு பிறகு அதுக்குள்ளே மக்கள் மத்தியில் ஒரு மாசாக ஒரு இமேஜை கிரியேட் பண்ணணும்னு சொல்லி நிறைய காட்சிகள் மாறி இருக்கு. விஜய்க்காக ஸ்க்ரீன் பிளேயில் செகண்ட் ஹாஃபில் நிறைய சேஞ்சஸ் வினோத் பண்ணியிருக்காரு.
ம்.
பட் பேஸ் வந்து பகவத் கேசரி, அந்த அப்பா புள்ள சென்டிமெண்ட்டு, இந்த பொண்ணு சென்டிமெண்ட்டு, அந்த வில்லன்ஸ், இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட பேஸ் அதுதான். சில ஸ்க்ரீன் பிளேயில் கொஞ்சம் டர்னிங் பாயிண்ட் மாற்றிருக்காங்க, அது விஜய்க்காக மாற்று.
இப்போ வந்து இந்த ஜனநாயகனுடைய ட்ரெய்லரும் அதே போல வந்து பராசக்தியுடைய ட்ரெய்லரும் யூடியூப்ல பராசக்தி வந்து அதிகமா போய்கிட்டு இருக்கு. அது வந்து பூஸ்ட் பண்ணி பண்றாங்கன்ற மாதிரியான ஒரு இதெல்லாம் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விஜய்யோடைய ரெக்கார்டு தான் இதுக்கு முன்னாடிலாம் இப்போ யூடியூப்ல இருந்துச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் வாட்டி வந்து சிவகார்த்திகேயனுடைய இந்த பராசக்தி ட்ரெய்லர் வந்து கிட்டத்தட்ட 5 கோடிக்கு மேல இப்போ பார்வையாளர்கள் போய்கிட்டு இருக்கிறாங்க. இது 4 கோடி கிட்ட தான் இருக்கு. அப்படிங்கும்போது அந்த வியூவர்ஸை நீங்க எப்படி பாக்குறீங்க? அது உண்மைதானா அது?
இல்லை, அதுதான், அது ரெண்டு விதமாக பேசப்பட்டு தான் இருக்குது. இது பெய்ட் ப்ரொமோஷன் கொடுத்து பண்ணி தான் ப்ரொமோஷன் பண்ணி அதை வியூஸை ஏற்றிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா கிட்டத்தட்ட செகண்ட்ஸ் ஏறி 5K 1 மினிட் அப்படிங்கிற மாதிரி ஏறிட்டே போகிறது மாதிரி வரும்போது 5 கோடி பார்வைகள் வந்து கிராஸ் பண்ணியிருக்கேன்.
ம். ஆமா.
கிட்டத்தட்ட வந்து விஜய் தான் நம்பர் 1ல் இருந்த ஒரு பொசிஷன். இது வந்து 4 கோடிக்கு மேலே இப்போ தாண்டி போய்கிட்டு இருக்கு. ஓவராலாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8.5 கோடிக்கு மேலே பார்த்த வந்து வியூவர்ஸ் இருக்காங்க ஜனநாயகனுக்கு.
ம்.
பட் இங்கே இது வந்து எப்படி ஒரு படத்தினுடைய ப்ரொமோஷன் ஒரு சார்ட் ஒன்று இருக்கும்.
ஆமா.
இப்போ அந்த சார்ட்டில் ஒரு ஆடியோ லான்ச்சுக்கோ வெளியூருக்கு போகிறதோ கோயம்புத்தூரோ சிங்கப்பூரோ மலேசியா போனோன்னா அதுக்கு வேண்டிய பட்ஜெட் ஒன்று ரெடி பண்ணி செலவு பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் இதை வந்து வந்து ஒரு ப்ரொமோஷன் லிஸ்ட்டில் எடுத்துக்கிட்டு இதையும் அந்த பெய்டு பண்ணி தான் அந்த வியூஸை இப்போ கிரியேட் பண்ணியிருக்கான்ற ஒரு தகவலும் வருது. பட் வந்து எப்படி இருந்தாலுமே அதனுடைய வந்து மக்கள் மத்தியில் ரீச் ஆகிறதுக்கான ஒரு வழியாக இதை இது வந்து பயன்படுத்திக்கிறாங்க அப்படி தான் நான் நினைக்கிறேன் அதில்.
ம்.
பட் இந்த நேச்சுரலாக வருன்ற அந்த ஒரு ரெக்கார்டு வந்து இதுக்கு இல்லைன்னு ஒன்று பேசப்பட்டுட்டு இருக்கு. பட் விஜய் தான் நம்பர் 1 பொசிஷனில் இருக்கார் கிட்டத்தட்ட.
ம்.
அப்புறம் நீ வரிசையாக பார்த்தீங்கன்னா முந்தைய ரெக்கார்டுகளை எடுத்துட்டிங்கன்னா விஜய், ரஜினி சார், அஜித் எல்லாமே கிட்டத்தட்ட இந்த நெருங்கி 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 ரோலிங்லேயே வருவாங்க.
கோட் படம் எல்லாமே அப்படியே ஆமா.
இப்போது 3 பேருமே கிராஸ் பண்ணி எஸ்கே போய் நம்பர் 1ல் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி இந்த ட்ரெய்லரில் வியூஷிப்பில் பார்க்கும்போது இருக்கும்போது அது வந்து எப்படிங்கிற ஒரு பார்வை ஒன்று இருக்குது.
ஏன்னா இதுக்கு சொல்யூஷன் வந்து அடுத்து எஸ்கே உடைய படத்தை பார்த்தாதான், அதனுடைய வியூஸை பார்த்தாதான் நம்மளுக்கு தெரியும்.
ஏன்னா இங்கே காம்படிஷனில் விஜய் நீயா நானா போட்டி தான் நடக்குது. பராசக்தியா விசஸ் ஜனநாயகனா, விஜயா எஸ்கேயா, அப்புறம் டிவிகேவா டிஎம்கேயா, இந்த ஒரு டாக் போய்கிட்டே இருக்கு.
இல்ல அதை கூட தாவேகாவா திமுகவா?
அப்போது படத்தால் ஃபஸ்ட்டு இதை அடித்து நம்ம மேலே கொண்டு போயிடலாம் அப்படிங்கிற வந்து ஒரு ஹேண்டில் பண்ணுவாங்க. அது ஒன்று மறுப்பதற்கு இல்லை. இதற்கு அடுத்து வரக்கூடிய வெங்கட் பிரபு ஒரு படம் இப்போ பண்ண போகிறாங்க, சயின்ஸ் ஃபிக்ஸ். அதற்கு இதே மாதிரியே 5 கோடி 6 கோடி மேலே யூஸ் போச்சு அப்படின்னா உண்மையாக எஸ்கேக்கு ஒரு வாய்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம், மக்கள் தெரிஞ்சுக்கலாம். பட் அதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நீங்கள் கேட்டது மாதிரி அடுத்த படத்தை எப்படி வருங்கிறத பார்த்து தான் முடிவு பண்ண முடியும். பட் இது எதுவாக இருந்தாலும் இது வந்து ஆட்டோமேட்டிக்காக வியூஸ் ஏறி இருக்கா இல்லை பணம் கொடுத்து இந்த வியூஸை ஏற்றப்பட்டதா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது எப்படி ஏற்றப்பட்டதா இல்லை தானாக ஏறிச்சாங்கிறது தெரியாது. பட் எதுவாக இருந்தாலுமே அந்த படத்தில் பார்க்குறதுக்கு மக்கள் வந்து ஆர்வமாக இருக்காங்க மட்டும் புரிஞ்சிக்க முடியும்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.